வணக்கம். இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் வெளியிட்டிருக்கூடிய இன்றைய வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே பதினொன்று மதியம் ஒரு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திற்கு வெளியிட்ட வானிலை ஆய்வறிக்கை. தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளுக்கான தினசரி வானிலை ஆய்வறிக்கை. கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் நேரத்திற்கான வானிலை தொகுப்பு, மழை நிலவரம். தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் காரைக்கால் பகுதிகளில் மழை பெய்திருக்கிறது. புதுவையில் வறண்ட வானிலை காணப்பட்டது. பதிவான மழை அளவு சென்டிமீட்டரில் கள்ளிக்குடி மதுரை ஐந்து சென்டிமீட்டர், திருக்கோயிலூர் கள்ளக்குறிச்சி மாவட்டம், பிஎஸ் பிஏஎஸ்எல் வேங்கூர் கள்ளக்குறிச்சி மாவட்டம், நாகப்பட்டினம் நாகப்பட்டினம் மாவட்டம் தலா நான்கு சென்டிமீட்டர், சேலம் மாவட்டம் கரியகோவில் அணை, கள்ளக்குறிச்சி மாவட்டம் மணலூர்பேட்டை தலா மூன்று சென்டிமீட்டர், பெரம்பலூர் மாவட்டம் பெரம்பலூர் ஏடபிள்யூஎஸ், மதுரை மாவட்டம் திருமங்கலம், பெரம்பலூர் மாவட்டம் பெரம்பலூர், தர்மபுரி மாவட்டம் மரந்தகல்லி, மதுரை மாவட்டம் பேரையூர் தலா இரண்டு சென்டிமீட்டர், தூத்துக்குடி மாவட்டம் சூரங்குடி, காரைக்கால் மாவட்டம் காரைக்கால் மற்றும் காரைக்கால் ஏடபிள்யூஎஸ் தலா ஒரு சென்டிமீட்டர். வெப்பநிலை நிலவரம். அதிகபட்ச வெப்பநிலை மதுரை விமான நிலையத்தில் நாற்பது டிகிரி செல்சியஸ் பதிவாயிருக்கு. குறைந்தபட்ச வெப்பநிலை சமவெளி பகுதிகளில் கரூர் பரமத்தில் இருபத்தி ரெண்டு டிகிரி, இரவில் இருபத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் கரூர் பரமத்தில் பதிவாயிருக்கு. கடந்த இருபத்தி நாலு மணி நேரம் தமிழக, புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் அதிகபட்ச வெப்பநிலையில் பொதுவாக பெரிய மாற்றம் ஏதும் இல்லை. அதே வெப்பநிலை தான், சராசரி வெப்பம், பெரிய மாற்றம் ஏதும் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கு. தமிழகத்தில் அதிகபட்ச வெப்பநிலையில் ஓரிரு இடங்கள் ரெண்டுலேருந்து மூன்று டிகிரி செல்சியஸ் இயல்பை விட அதிகமாக இருந்துச்சு. ஓரிரு இடங்களில் இயல்பை விட சற்று கூடுதலாக இருந்துச்சு, ரெண்டு டிகிரி. ஏனைய புதுச்சேரி, காரைக்கால் பகுதியில் இயல்பை ஒட்டியே இருந்தது. சில இடங்களில் குறைவாகவும் இருந்தது. காரைக்கால் பகுதியில் இயல்பை விட குறைவாக இருந்தது, அங்கே மழை பெய்த காரணத்தினால. அடுத்தபடியாக வட தமிழக உள் மாவட்டங்கள் சமவெளி பகுதிகளில் முப்பத்தஞ்சிலிருந்து முப்பத்தொம்பது டிகிரி செல்சியஸ் ஆகவும், வட தமிழக வடக்கு தமிழக உள் மாவட்ட சமவெளி பகுதிகளில் முப்பத்தஞ்சிலேருந்து முப்பத்தொரு டிகிரியாகவும், முப்பத்தஞ்சையும் இருந்திருக்கு, முப்பத்தாறு இருக்குது, முப்பத்தேழு இருக்குது, முப்பத்தெட்டு, முப்பத்தொம்போது இருக்குது, ஒரே இடத்துல முப்பத்தொம்போது. அடுத்தது தென் தமிழக உள் மாவட்டங்கள் சமவெளி பகுதிகளில் முப்பத்தி எட்டுலேருந்து நாற்பதும், அந்த அந்த நாற்பது எங்கன்னா மதுரை விமான நிலையம், நாற்பது என்பது மதுரை விமான நிலையம். பாக்கியெல்லாம் முப்பத்தி எட்டு இருந்தது சமவெளி பகுதியில். முப்பத்தி எட்டு என்பது நூறு டிகிரி. வட தமிழக கடலோர பகுதிகள், புதுவை, காரைக்கால் பகுதியில் முப்பத்தி மூணுலேருந்து முப்பத்தி ஏழு வரைக்கும் நூறுக்கு கீழே தான் இருந்துச்சு கடலோர பகுதிகளில். தென் தமிழக கடலோர பகுதிகளில் முப்பத்தஞ்சிலேருந்து முப்பத்தாறு தான் இருந்துச்சு, ரொம்ப குறைவாக இருந்துச்சு. அப்போ அதிகம் எங்கே? மதுரை விமான நிலையம். பாக்கி எங்கே பெருசாக இல்லை. அடுத்தபடியாக இயல்பு நிலையிலிருந்து வெப்பநிலை எவ்வளோ மாறுபட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இயல்பை விட அதிகமாக இருந்த மாவட்டம் கன்னியாகுமரி, கரூர், மதுரை, ராமநாதபுரம். கன்னியாகுமரி, கரூர், மதுரை மற்றும் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இயல்பை விட கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. இயல்பை விட குறைவாக இருந்த மாவட்டம் பார்த்திங்கன்னா சென்னை, நாகப்பட்டினம், திருப்பத்தூர், திருவள்ளூர், வேலூர், காரைக்கால். இதெல்லாம் இயல்பை விட குறைவாக இருந்துச்சு. இயல்பை விட குறைவாக இருந்தது சென்னை, நாகப்பட்டினம், திருப்பத்தூர், திருவள்ளூர், வேலூர் மற்றும் காரைக்கால். இயல்பை விட அதிகமாக இருந்தது கன்னியாகுமரி, கரூர், மதுரை, ராமநாதபுரம். இயல்பான மா அளவில் இருந்தது பிற மாவட்டங்கள்லாம் இயல்பான அளவு எப் எவ்வளவு இருக்கணுமோ இந்த நேரத்தில் அந்த வெப்பநிலை இருந்துச்சு. பெரிய வெப்பம் எதுவும் இல்லை. அடுத்தபடியாக அடுத்த ஏழு தினங்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு மற்றும் எச்சரிக்கை. தென்மேற்கு பருவமழை தெற்கு அந்தமான் கடற்பகுதிகளிலையும் நிக்கோபார் தீவுகள் பகுதிகளிலையும் வங்கக்கடல் பகுதியிலையும் பதிமூணாம் தேதி உருவாக உருவாகக்கூடும் அப்படின்னு சொல்லியிருக்கு. தென்மேற்கு பருவமழை அந்தமான் கடற்பகுதியில் பதிமூணாம் தேதி உருவாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக மழை பெய்யுதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போது பதினொன்றாம் தேதி பன்னெண்டாம் தேதி எங்கெல்லாம் மழை பெய்யுன்னு சொல்லியிருக்காங்கன்னா, இன்றைக்கி நாளைக்கும் தமிழகத்தில் ஓரிரு இடங்கள்லையும் புதுச்சேரி காரைக்காலில் ஓரிரு இடங்கள்லையும் இடிமின்னலுடன் கூடிய மழைப்பொழிவு இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. பதிமூணாம் தேதி எப்படின்னு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பதிமூணாம் தேதி தமிழகத்தில் ஒரு சில இடங்களில், ஓரிரு இடங்கள் என்பது பதிமூணாம் தேதி ஒரு சில இடங்களாக மாற்றிருக்காங்க. புதுவை காரைக்கால் பகுதியில் இடிமின்னலுடன் பலத்த காற்றுடன் கூடிய மழைப்பொழிவு இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. நீலகிரி, கோயம்புத்தூர் மாவட்ட மலைப்பகுதிகளிலையும் ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர் மாவட்ட கனத்தில் கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்குது. நம்ம தான் சொல்லியிருந்தோம், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில், கேரள எல்லையோர மாவட்டங்களில் கனமழை இருக்குன்னு சொல்லியிருக்கோம். அதை தான் நீலகிரி, கோயம்புத்தூர் மலைப்பகுதிகள், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தபடியாக பதினாலு பதினஞ்சுலேயும் இதே போல தான் சொல்லியிருக்காங்க. பதினாலு பதினஞ்சாம் தேதியும். ஆனால் பதினாலு பதினஞ்சாம் தேதி கொஞ்சம் மாவட்டங்கள் எண்ணிக்கையை கூட்டியிருக்காங்க. நீலகிரி, கோயம்புத்தூர் மாவட்ட மலைப்பகுதிகள், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல் கூட்டியிருக்காங்க. கொஞ்சம் சேலம் நாமக்கலையும் சேர்த்துருக்காங்க. அப்புறம் திருப்பத்தூர், வேலூர், திருவண்ணாமலையும் கொஞ்சம் சேர்த்துருக்காங்க. பதிமூணு பதினாலு சரி பதினாலு பதினஞ்சாம் தேதி நாம் அதான் சொன்னோம், கொஞ்சம் கொஞ்சமாக உள் மாவட்டங்களுக்கு மழை முன்னேறும் அப்படின்னு சொல்லியிருந்தோமா. இப்போ அதே போல் திருவண்ணாமலையும் சேர்த்துருக்காங்க பதினாலாம் தேதி பதினஞ்சாம் தேதியில். ஆனால் நம்ம என்ன சொல்லியிருக்கோம், பதினாலு பதினஞ்சு டெல்டாவுக்கே மழை உண்டு, புதுச்சேரிக்கும் மழை உண்டு பதினாலு பதினஞ்சுன்னு சொல்லியிருக்கோம். ஓகே, பதினாறு பதினேழும் இப்படி தாங்க தொடரும், இதே வானிலை தான். ஆனால் என்ன சொல்லியிருக்காங்கன்னா பதினாறு பதினேழு இதே தான் தொடரும் மாத இறுதிப்படி நம்ம சொல்லியிருக்கோம். ஆனால் பதினாறு பதினேழு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழகத்தில் ஒரு சில இடங்கள் புதுச்சேரி காரைக்கால் பகுதிகளில் மிதமான மழை பெய்யக்கூடும்னு சொல்லியிருக்காங்க பதினாறு பதினேழு. ஆனால் இதே மாதிரி தான் எல்லா மாவட்டங்களுக்கும் கொஞ்சம் பரவலாகவே மழை இருந்துகிட்டே இருக்கும் தென்மேற்கு பருவமழை நம்ம சொல்லியிருக்கோம். அடுத்தபடியாக சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கான வானிலை அறிக்கை. இன்று பதினொன்றாம் தேதி வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும்னு சொல்லியிருக்காங்க. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கான வானிலை முன்னறிவிப்பு வந்து இன்று பதினொன்றாம் தேதி வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். ஒரு சில இடங்களில் இடிமின்னலுடன் கூடிய லேசான மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. மதியானம் பெய்திடுச்சு.
அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தாறு முப்பத்தேழு டிகிரி செல்சியஸ் ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தெட்டு இருபத்தொம்பது டிகிரி செல்சியஸ் ஒட்டியும் இருக்கக்கூடும்னு சொல்லியிருக்காங்க. நாளைக்கு எப்படி இருக்கும்னு சொன்னீங்கன்னா இதே போல தான் சொல்லியிருக்காங்க. வான மேகமூட்டத்துடன் காணப்படும், நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான மிதமான மழை பெய்யக்கூடும் அப்படின்னு லேசான மழை தான் சொல்லியிருக்காங்க. மிதமான மழையில் நாளைக்கு லேசான மழை பெய்யக்கூடும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி எதுவும் இல்லை, இன்றைக்கி எச்சரிக்கை எதுவும் இல்லை. நாளை பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு நம்ம சொன்னது தான். பன்னெண்டாம் தேதி பதிமூணாம் தேதி பதினாலாம் தேதி பதினஞ்சாம் தேதி இப்படியே மாத இறுதி வரைக்கும் எச்சரிக்கை இருக்கும் நம்ம சொல்லியிருக்கோம். ஆனால் பதினஞ்சாம் தேதி வரை நிறுத்திருக்காங்க இவங்க. பன்னெண்டு பதிமூணு பதினாலோட நிறுத்திருக்காங்க. பன்னெண்டு பதிமூணு பதினாலு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டியுள்ள குமரி கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும்னு சொல்லியிருக்காங்க. அதை நம்ம சொல்லியிருக்கோம். பன்னெண்டாம் தேதியிலேருந்து காற்றோட வேகம் அதிகரிக்கும்னு பதினஞ்சு தினமாக அறிவிச்சிட்ருக்கோம். அது பன்னெண்டாம் தேதியிலேருந்து அதிகரிக்க போது மாத இறுதி வரைக்கும் இந்த காற்று இருக்கும். அறுபத்தஞ்சு கிலோமீட்டர்லாம் உயர்ந்துடும். வரக்கூடிய இருபதாம் தேதியெலாம் அறுபது அறுபத்தஞ்சு எழுபதுன்னு கூடிடும். தெற்கு காற்றோட வேகம் இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதி மன்னாரோட நம்ம சொல்லியிருக்கோம். அடுத்தபடி மேற்கண்ட மேற்கண்ட நாள்களில் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்று செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அடுத்தது அரபிக்கடலை பற்றி எதுவும் சொல்லலாம். ஆனால் அரபிக்கடலையும் நம்ம வந்து வரக்கூடிய இருபதாம் தேதியிலேருந்து காற்றோட அச்சுறுத்தல் இருக்குன்னு சொல்லியிருக்கோம். பதினாறாம் தேதிக்கு மேலே அரபிக்கடலையும் காற்று இருக்கும், பதினெட்டுலேருந்து கண்டிப்பாக காற்று இருக்கும்னு சொல்லியிருக்கோம். மழைப்பொழிவு எவ்வளவு பெஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெய்ய வேண்டிய மழைப்பொழிவு எண்பத்தி மூணு புள்ளி நாலு தமிழ்நாட்டில், புதுச்சேரியில் அறுபத்தி மூணு எண்பத்தி மூணு புள்ளி நாலு. ஆனால் பெஞ்சிருக்கிறது நூற்றி முப்பத்தி நாலு புள்ளி ஒம்பது. அறுபத்தி ரெண்டு சதவீதம் கூடுதல் மழைப்பொழிவு பொழிந்திருக்கு. அறுபத்தி ரெண்டு சதவீதம் கூடுதல் மழைப்பொழிவு பொழிந்திருக்கு. இதில் தருமபுரி மாவட்டம் ஒரு சதவீதம் குறைவாக பெஞ்சிருக்கு, பாக்கியெல்லாம் கூடுதல். தருமபுரி மாவட்டம் ஒரு சதவீதம் குறைவு, காஞ்சிபுரம் மாவட்டம் இருபத்தி ரெண்டு சதவீதம் குறைவு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆறு சதவீதம் குறைவு. பாக்கியெல்லாம் சராசரி கூடுதல். ஒரு நாலு மாவட்டம் குறைவான மழை பொழிந்திருக்கு சராசரிக்கு. அது ராணிப்பேட்டை மற்றும் தருமபுரி, அடுத்தபடியாக காஞ்சிபுரம். இந்த மாவட்டம் ஒரு மூன்று மாவட்டங்களுக்கு குறைவான மழை பொழிந்திருக்கு சராசரிக்கு. பாக்கியெல்லாம் சராசரி கூடுதல். மொத்தம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் அறுபத்தி ரெண்டு சதவீதம் கூடுதல் மழைப்பொழிவு பொழிந்திருக்கு. ஆகவே தொடர்ந்து வானிலை கூட இணைந்திருங்கள். வானிலையிலிருந்து திட்டமிட்ட பணி செய்திருங்கள். நன்றி.